கால்கள் வெட்டுவேன், பரவாயில்லை, அப்போதும் நான் உண்மைதான் சொல்வேன், அவர்கள் போன இடத்தை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் என்று அந்த உமையால் வீரமங்கை சொல்லுகிறாள். கால்கள் வெட்டப்பட்டன, கடைசியாக தலைகளும் வெட்டப்பட்டன. அந்த வீரம் செறிந்த ஆடு மேய்க்கக்கூடிய பெண்ணுக்கு இருந்த ஒரு வீரம் நம்மளுடைய தமிழர்களுக்கு, தமிழச்சிக்கு இன்றும் இருக்கின்றன. அடுத்து அங்க இருந்து அடுத்து குயிலி என்ற ஒரு தோழி அந்த கோட்டைக்குள்ளே இருந்து தன் உடல் பூராம் தீயை பற்ற வைத்துக் கொண்டு ஆங்கிலேயர் கோட்டைக்குள்ளே பூந்து தீக்கரையாக்கினாள் என்ற வரலாற்றை நாம் படிக்கும் போது அவ்வளவு ஒரு இதாக இருந்தது. உணர்ச்சி ததும்ப நம் வீர பெண்மணிகளும் அந்த காலத்தில் வீரமங்கையோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு மிகவும் அற்புதமான ஒரு கதைகளை என்னுடைய பள்ளி மாணவர்களுக்கு நான் கூறியது இல்லாமல் இதை ஒரு சிறிய பாடலாக பாடி அவர்களுக்கு நான் உணர்த்தி இருக்கிறேன். சேதுபதி செல்லமுத்து பெற்றெடுத்த சிவகங்கை சீமையை ஆண்ட வேலு நாச்சியாரே, கண்டவரை சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க. கையெல்லாம் வெட்டுண்டு, காலெல்லாம் வெட்டுண்டு, தலையும் வெட்டுண்டு, காட்டி கொடுக்க மாட்டேன் என்று மாண்ட உமையால கண்டவர சொல்லுங்க, அவளை கையோடு கூட்டி வாருங்க. உடம்பெல்லாம் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு உடம்பெல்லாம் பற்ற வைத்து ஆங்கிலேயர் கோட்டையை தீக்கரையாக்கிய குயிலியை கண்டவர சொல்லுங்க, அவளை கையோடு கூட்டி வாருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பள்ளியாக இருக்கட்டும், நம்மளுடைய வீடாக இருக்கட்டும், ஆண் வீரர்களையும் ஆண் மறவர்களையும் ஒரு பெண் நினைத்தால் நிச்சயமாக உருவாக்க முடியும் என்று அரிய வாய்ப்பை கொடுத்த ஆண்டோர் அனைவருக்கும் நன்றி கூடியிடம் தருகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சகோதரி அவர்களே, சிறப்பு. பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு சொன்னது மாதிரி பொங்கி எழுத்துட்டாங்க கடைசியில. மகிழ்ச்சி எப்படி சொல்லலாம்? அதனால பொறுத்தது போதும் பொங்கி எழுந்த சகோதரி அவர்களே, வாழ்த்துக்கள்.
அதாவது மேடம் வந்து தலைமை ஆசிரியை, அவங்க வந்து மிக சிறப்பாக பேசுறாங்க. பட் எல்லாருக்குமே தேவையான உணவு கிடைச்சிருச்சு செவிக்கு. இதுக்கு மேல உணவு எடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால உண்மையிலேயே அவங்களுடைய அந்த பேச்சு எல்லாருக்குமே அவ்வளவு இனிமையா இருக்கு. இருந்தாலும் அடுத்த நிகழ்ச்சியில உங்களுக்கு அரை மணி நேரம் நான் வந்து நேரம் ஒதுக்கி தருவேன் என்று கூறுகிறேன். மிக சிறப்பாக சுருக்கமாக முடியுங்க.
சிறப்பு. நிறைவு கவிதை என்று ஒரு கவிதையை நான் தர தர வேண்டும். பாட்டால் பட்டையை கிளப்பிய கவிஞர் பெருமக்களே, உங்களிடம் பிரம்படிப்பட்ட சொற்கள் ஏராளம். கொஞ்சிய சொற்கள் காற்றில் கீதமாய் மிதந்தன, கெஞ்சிய சொற்கள் சங்கீதம் பேசின.
இறந்து கேட்காதே உணவை, இறந்து விடுவதே மேலடா. உணர்வு கொள் தமிழ் மீது, உரிமை கொள் தமிழ் நாட்டின் மீது. கரைபடாமல் வாழ்ந்திட பழகுவோம், கரையை நீந்தி கடப்பதே வாழ்க்கை. சேற்றில் உழல்கின்ற உழவன் அவனே சோற்றை தருகின்ற இறைவன். மண் குடிசைகள் கரைந்து போகட்டும், மாளிகைகள் விண்ணை தொடட்டும். வாழ்க தமிழ், வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.
மிக மிக சிறப்பாக கவியரங்கத்தை முடித்து கொடுத்த, தலைமை வகித்து முடித்து கொடுத்த மரபு பாவலர் கோவிந்தராசன் பாலு அவர்கள் கும்பகோணத்திலிருந்து வருகை புரிந்து இவ்வளவு சிறப்பாக இந்த கவியரங்கத்தை முடித்து கொடுத்தார். அவருக்கு நன்றி. அடுத்ததாக நடுவராக கரூரிலிருந்து வருகை புரிந்து கவிஞர் ஆ கலா அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக முடித்து கொடுத்தார். அவர்களுக்கு நன்றி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக. அதே போல கல் கவிஞர் கா மல்லிகா அவர்கள் பாதியில் பாதி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியில் இருந்து ஒரு திருச்சியிலிருந்து வருகை புரிந்தார். அவர் வந்து சீக்கிரமாக செல்லும் காரணத்தால் அவருடைய பணியை வழக்கறிஞர் முனைவர் உமாசங்கரி ராமநாதன் அவர்கள் சென்னையிலிருந்து வருகை புரிந்த அவர்கள் தொடர்ந்தார். இவர்கள் இந்த கவியரங்கத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிப்பெண் இப்பொழுது மதிப்பெண் கொடுத்து இந்த முதல் மூன்று பேரை அறிவிக்க அறிவிப்பதற்கு முன்பு இந்த புத்தகத்தை வெளியிட்டு நமது இரண்டு புத்தகத்தை வெளியிட்டு அவங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்த்துறை வழங்கவில்லை. அதற்கு தாமரை பூவண்ணன் ஐயா அவர்களும், அதுக்கு அடுத்தது நீங்க நமது அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆன்மீக குழு தலைவர் லட்சுமணகுமார் அவர்கள் ஓரிரு வார்த்தை வழங்குவார். அதுக்கு அதுக்கு அடுத்தபடியாக வாழ்த்துறை வழங்க மனம் மாமன்றம் கவிபாலா செயலாளர் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.